Friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வர்ணிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான சுண்டக்காய் குழம்பு தாங்க வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் வர்ணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே கிடைக்குங்க. இப்போது நம்ம தோட்டத்தில் உள்ள சுண்டக்காய் செடியில் சுண்டைக்காய் பறிச்சுக்கலாங்க. சுண்டைக்காயில் புரதம், phosphorus, vitamin C, vitamin E அதிகமாக இருக்குங்க. இதை தொடர்ந்து சாப்பிடும்போது ரத்தத்தோட சிவப்பணுக்கள் உடம்புல அதிகரிக்குங்க. இது அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. ரெண்டு கைப்பிடி சுண்டைக்காய் எடுத்துக்கலாங்க. இப்போ அம்மியில் தட்டிக்கலாங்க. இப்போ தட்டின சுண்டைக்காயை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் போட்டுக்கலாங்க. ஒரு மூணு டைமு நல்லா தேய்ச்சி சுத்தமாக கழுவிக்கலாங்க. இப்போ விதை தனியாகவும் காய் தனியாகவும் வந்துடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை அரை கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் நாலு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெந்தயம் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. மிளகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பத்து பல் பூண்டு போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு பழுத்த தக்காளியை அரைச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. குழம்பு மிளகாய் தூள் மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டிலே செஞ்ச ரெசிபி போட்டிருக்கோங்க. ரெசிபி செக் பண்ணி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மசாலா எண்ணெயிலே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டி கழுவி வச்சுருக்க சுண்டைக்காவை குழம்புல சேர்த்துக்கலாங்க. சுண்டைக்காவை மசாலாவோட நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. மசாலாவால் நல்லா சுண்டைக்காவில் படுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க.
இப்போ குழம்ப மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை குழம்புல சேர்த்துக்கலாங்க. குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குழம்ப மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன பீஸு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி குழம்பெல்லாம் வெல்லம் சேர்த்து பண்ணும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இந்த குழம்ப இதே மெத்தடில் ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்யணும்னு தோணுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. மணக்க மணக்க சூப்பரான சுண்டக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வர்ணீஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.